அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான ஒரு பதிவை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கு சொல்லக்கூடிய முக்கியமான 3 மந்திரங்கள் மிகவும் பவர்ஃபுல்லான மந்திரம். அது கூடவே அதோடைய கோட் நம்பரையும் கொடுக்க போகிறோம். அதாவது சீக்ரெட் கோடு, இந்த மந்திரத்துக்கான சீக்ரெட் கோடு. இதை சொல்லி நீங்கள் பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக கடினமான எந்த ஒரு பிரார்த்தனையாக இருந்தாலும் உடனே நிறைவேறும். 24 மணி நேரத்துக்குள்ளேயே உங்களுடைய சின்ன சின்ன பிரார்த்தனைகள் நிறைவேறும். கொஞ்சம் பெரிய பிரார்த்தனைகளாக இருந்துச்சுன்னா ஒரு 3 நாள் எடுத்துக்கும். அதை விட வீடு கட்டணும், குழந்தை பாக்கியம் வேண்டும், திருமணமாக வேண்டும், எக்ஸாமில் பாஸ் ஆக வேண்டும், இது போல் இருக்கிற பிரார்த்தனை அதற்கான டைம் எடுத்துக்கும் இல்லையா? கண்டிப்பாக நிறைவேறாமல் போகாது. உங்களுடைய எந்த ஒரு பிரார்த்தனையும் நிறைவேற்றி கொடுக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, வீட்டில் வறுமை என்பதே இருக்காது. செல்வம் உங்களை தேடி வரும். பண வரவுக்கு பற்றாக்குறை இல்லாமல் இருக்கும். மிகவும் அற்புதமான இந்த நாள், அதாவது புதன்கிழமையில் குபேர ஏகாதேசி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது கண்டிப்பாக நீங்கள் கேட்டது அனைத்தும் உங்கள் இல்லம் தேடி வர வைக்கக்கூடிய அற்புதமான மந்திரத்தையும் ஒரு சீக்ரெட் நம்பரையும் தான் பார்க்க போகிறோம். அந்த நம்பரை எப்படி யூஸ் பண்ணணும், மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி அன்னையுடைய மிராக்களை பார்த்தெல்லாம் வராகி அம்மனுக்கு வைத்த பானகத்தில் அம்மாவோட 2 கண்கள் தத்ரூபமாக அழகாக தெரியுது பாருங்கள். நம்பிக்கையோடு நம்ம அம்மாவை அழைச்சோன்னா இதே போல் ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு வந்து காட்சி கொடுப்பாங்க. தொடர்ந்து நம்பிக்கையோடு வழிபடுங்க. அதே போல் ஒரு சகோதரி வாழ்க்கையில் மிகவும் அற்புதமான ஒரு மிராக்களை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு நம்ம சொன்ன ஏஞ்சல் நம்பர். அதாவது ஒரு சகோதரியோட பொண்ணு இருக்காங்க பாருங்கள். அவங்களுடைய ஆஃபீஸில் வந்து அவங்க கிட்ட ஒரு நபர் என்ன பண்ணியிருக்காருன்னா 1,30,000 ரூபா பணம் கேட்டு வாங்கியிருக்காங்க. ஒரு வாரத்திலே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்காங்க. ஆனால் அவங்க வாங்கிட்டு போனதுக்கப்புறம் அவங்க வந்து எங்கே இருக்காங்க என்னன்னே தெரியல. அவங்கள வந்து எந்த விதத்துலையும் காண்டாக்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தான் நம்ம சேனலை பார்த்துருக்காங்க. அதில் நான் சொல்லக்கூடிய ஏஞ்சல் நம்பரை நம்பிக்கை வைத்து தினமும் சொல்லியிருக்காங்க. அதன் பலனாக ஒரு வருடமாக வராத பணம் எங்கே இருக்காருன்னே தெரியாமல் இருந்த அந்த நபர் தானாகவே வந்து அந்த 1,30,000 அதுக்குரிய இன்ட்ரெஸ்ட்டும் சேர்த்து பணத்தை வந்து அவங்க கையில் கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கமெண்ட்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு வருடமாக வராத பணம் நம்ம சொன்ன ஏஞ்சல் நம்பரை அவங்க நம்பிக்கையோட சொன்னதின் மூலமாக பணத்தோடு சேர்ந்து அவங்களுக்கு வட்டியும் கிடைத்துள்ளது. பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இதே போல் உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். நம்ம சேனலில் சொல்கிற ஏஞ்சல் நம்பர், மிராக்கல் நம்பர், மந்திரங்களை நம்பிக்கையோடு நீங்கள் சொன்னீங்கன்னா 100% உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் தொடர்ந்து நீங்கள் சேனலில் சொல்கிறத ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. உங்களால் என்ன நம்பரை எழுத முடியுமோ, என்ன மந்திரம் சொல்ல முடியுதோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதுங்க. அதே போல் இன்றைய நாள் மிகவும் அற்புதமான நாள். புதன்கிழமையில ஏகாதசி வருதுங்க.
இது வந்து குபேர ஏகாதசி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு 3 மந்திரத்தை கூட சேர்ந்து ஏஞ்சல் நம்பரையும் நீங்கள் சொல்லும்போது இது வரைக்கும் நடக்காத எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். தொட்டதெல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்க ஆரம்பிக்கும். நீங்கள் என்ன நினைத்தாலும், நீங்கள் என்ன நினைத்து இதை சொல்கிறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு 24 மணி நேரத்திலே நடக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் பெரிய பிரார்த்தனைகளாக இருந்ததுன்னா அதற்கான ப்ராசஸ் நீங்கள் சொல்லும் போதே தொடங்க ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு அற்புதமான மந்திரங்க. முதல்ல அதுவும் இன்னைக்கு சொன்னீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷ பலனை கொடுக்கும். இன்னைக்கு புதன்கிழமை, பொண்ணு கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. விநாயகருக்கு மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மேஜிக் நம்பரும் இந்த ஒரு மந்திரத்தையும் சொல்லுங்கள். பல லட்சம் பேருடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி தந்துள்ளது. ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியே இந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன். நிறைய சகோதரிகளுடைய வாழ்க்கையில் இது மிராக்களை ஏற்படுத்தியுள்ளது. அது கூடவே மிராக்கல் நம்பர், அதாவது இந்த மந்திரத்துக்குடைய மிராக்கல் நம்பருங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா விக்னேஸ்வராய் விக்னேஸ்வராய் விக்னேஸ்வராய்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்க. இது பார்த்தீங்கன்னா விநாயகருக்குரிய ஏஞ்சல் நம்பருங்க. விநாயகரின் சக்தி முழுவதும் இந்த நம்பரில் இருக்குது. அதனால இதை ரெண்டும் சேர்த்து சொல்லும்போது எப்பேற்பட்ட கடினமான பிரார்த்தனையும் வித்தின் செகண்டுக்குள்ளே சில பேருக்கு நிறைவேறி இருக்கு. இந்த மந்திரத்தை விக்னேஸ்வராய் 46429 அப்படின்னு சொல்லுங்க. விக்னேஸ்வராய் 46429, விக்னேஸ்வராய் 46429. எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 55 முறை சொல்லுங்க. இன்றைய நாளில் 55 முறை சொல்லும்போது உங்களுடைய பிரார்த்தனையை உடனடியாக நிறைவேற்றி தரும். இதை தொடர்ந்து டெய்லியுமே 55 முறை சொல்லலாம் உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற வரைக்கும். எந்த ஒரு காரியத்தை தொடங்கும் முன்னும், ஏதாவது ஒரு முக்கியமான காரியத்தை தொடங்குறீங்க அப்படின்னும் போதும் இந்த மந்திரத்தை விக்னேஸ்வராய அதுக்கு கீழே இருக்கிற இந்த கோடு நம்பரை சொல்லும்போது நீங்கள் தொட்ட காரியம் வெற்றி அடையும், தொட்டதெல்லாம் பொன்னாக மாற்றி தரக்கூடிய அற்புதமான மந்திரம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்றைய நாளில், அதாவது புதன்கிழமையில் சொல்லக்கூடிய அற்புதமான உங்களுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி தரக்கூடிய மிகவும் அற்புத சக்தி வாய்ந்த மந்திரங்க. இன்றைய நாளில் ஒரு 55 முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அது கூடவே இந்த மந்திரத்துக்குரிய அதாவது கோடு நம்பர், ஏஞ்சல் நம்பரையும் சேர்த்து சொல்லும்போது உடனே உங்களுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி தரும். ஓம் தாரே துத்தாரே தூரே சோகா, ஓம் தாரே துத்தாரே தூரே ஸ்வாகா 517, ஓம் தாரே துத்தாரே தூரே சோகா 517 அப்படின்ற இந்த மந்திரத்தையும் இந்த ஏஞ்சல் நம்பரையும் இன்னைக்கு நீங்கள் சொல்லும்போது கண்டிப்பாக இது வரைக்கும் நிறைவேறாத எந்த ஒரு பிரார்த்தனையாக இருந்தாலும் நிறைவேறும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கும். சொன்ன உடனே உடனடி பலனை தரக்கூடியது. அதனால் இன்றைய தினத்தில் இதையுமே 55 முறை சொல்லுங்கள். உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற வரைக்கும் இந்த மந்திரத்தையும் இந்த ஏஞ்சல் நம்பரையும் சேர்ந்து சொல்லும்போது உடனடியான பலனை உங்களுக்கு கொடுத்தே தீரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வீட்டில் செல்வ நிலை உயரத்துக்கும் பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்கும் கேட்டது கிடைக்கிறதுக்கும், அதாவது ஒரு லக்ஸரி லைஃப் வாழக்கூடிய அற்புதமான ஆற்றலை பெற்றுத்தர இன்று குபேர ஏகாதசி வந்திருக்குங்க. அதனால் விஷ்ணு பகவானுடைய சக்தி வாய்ந்த இந்த மந்திரம் மிகவும் அற்புதமான மந்திரம். சொன்ன உடனே உங்கள் வாழ்க்கையில மிராக்களை ஏற்படுத்தி தரும்.
திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். அதே போல் இதை சொன்ன 24 மணி நேரத்தில் ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரும். அந்த அளவுக்கு அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தையுமே 55 முறை இன்னையிலிருந்து நீங்கள் டெய்லியுமே சொல்லலாம். இந்த 3 மந்திரத்தையும் உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற வரைக்கும் டெய்லியுமே ஒரு 55 முறை மட்டும் சொல்லுங்கள். காலையில் தூங்கி ஏந்திரிச்சதுக்கப்புறம் ஒரு 1 ஹவர்க்குள்ளேயே இந்த மந்திரத்தை 55 முறை சொல்லுங்கள். அப்படி சொல்ல முடியாதவங்க இரவு தூங்க போகிறீங்க பாருங்கள், அப்பொழுது ஒரு 55 முறை சொல்லிவிட்டு உங்கள் பிரார்த்தனையை சொல்லிவிட்டு நீங்கள் தூங்க போயிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி தரும். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் திரவிணா பிரதாய நமக, ஓம் திரவிணா பிரதாய நமக, ஓம் திரவிணா பிரதாய நமக அப்படின்னு விஷ்ணுவோடைய மிகவும் சக்தி வாய்ந்த ரகசிய மந்திரம்னு கூட சொல்லலாம். இந்த மந்திரத்தை நீங்கள் டெய்லியுமே சொல்லிகிட்டே வரும்போது செல்வம், பொன் பொருள், ஆபரண சேர்க்கை ஏற்படும். பணம் 24 மணி நேரமும் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். வீட்டில் நல்ல மகிழ்ச்சி, நிம்மதி, திடீர் அதிர்ஷ்டம், எப்பொழுதும் ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். மந்திரத்தை சொல்ல முடியாதவங்க ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் ரெட் கலர் இல்லைன்னா ப்ளூ கலர் பெண்ணால் நீங்கள் இந்த மந்திரத்தை 55 முறை டெய்லியுமே எழுதிட்டே வரலாம். அந்த பேப்பரை தூக்கி போடணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் பணம் காசு வைக்கிற இடத்துல நீங்கள் வச்சுக்கலாம். அதே போல் இந்த மந்திரத்தை வந்து சுத்தபத்தமாக இருக்கும்போது இந்த விஷ்ணு பகவானுடைய மந்திரம் சொல்லுங்கள், விநாயகருடைய மந்திரம் சொல்லுங்கள், தாராதேவியோட மந்திரத்தை எப்போ வேண்டுமென்றாலும் எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் சொல்லலாம். நிச்சயம் உங்களுடைய பிரார்த்தனையை அது நிறைவேற்றி தரும். உங்கள் வாழ்க்கையில நல்லதே நடக்கும். நன்றி.